மத்திய பட்ஜெட் கொண்டாடப்பட வேண்டியது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை புகழ்ந்து பேசியுள்ளார். ஆனால் தமிழகத்தை வஞ்சிக்கும் பட்ஜெட் என திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்த பட்ஜெட் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பட்ஜெட், திண்டாடும் நடுத்தர மக்களுக்கான ஒரு பட்ஜெட். சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதே இல்லை. வருமான வரி உச்சவரம்பாக 7 லட்சம், அதுவும் 2005 1 லட்சம் தான் இருந்தது, 7 லட்சமாக அதை மாற்றி இன்று 12 லட்சமாக, அதாவது ஒரு மாதத்திற்கு 1 லட்சம் ஊதியம் பெற்றால் கூட அதற்கு வரி கிடையாது என்ற ஒரு நிலை உண்மையிலேயே நடுத்தர மக்களுக்கு அவர்களை லட்சாதிபதிகளாக ஆக்குவதற்கும் அவர்களை கோடீஸ்வரர்களாக ஆக்குவதற்கும் உதவி செய்யும். 1,50,000 கோடி விவசாயிகளுக்கு கடனுக்காக ஒதுக்கப்படுகிறது என்றால் கணிசமாக தமிழகத்து விவசாயிகளும் தான் பலனடைய போகிறார்கள். அதனால ஒட்டுமொத்த பட்ஜெட் நன்றாக இருக்கும்போது தமிழகம் மட்டும் எப்படி புறக்கணிக்கப்பட முடியும் என்பது எனது கருத்து.
தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகம்! இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்குற மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்று. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளே தானே தமிழ்நாடு இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படும். நாங்கள் பரந்த உலகம் பூரா வாழட்டோம், நாங்கள் அழியணும்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் அழிஞ்சிட்டோம், எங்களை அழிக்கிறாங்க. யார் வளர்ந்தா எங்களுக்கு என்ன, யார் போனால் எங்களுக்கு என்ன? நாங்கள் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், நாங்கள் மிக மிக துன்புறுத்தப்படுகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் வாழ்கிற இந்த மக்களுக்கு உரிய மரியாதை இந்த ஒன்றிய அரசால் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்குது.
மத்திய நிதிநிலை அறிக்கை ஏமாற்றம் அளிக்கிறது. மாநிலங்களுக்கு தரக்கூடிய கடனினுடைய அளவை குறைத்திருக்கிறது. அதோடு மாத்திரமல்லாமல் மாநிலங்களினுடைய கடன் வாங்கக்கூடிய ஒரு வசதிகளை அது முறையான முறையில் ஏற்படுத்தவில்லை. ஆகவே அதன் மூலமாக கடன் பெற்று ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு தேவையான நிதிகளை ஒதுக்கவில்லை, பல்வேறு திட்டங்களை ஒதுக்கவில்லை. தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தமிழ்நாட்டிற்குரிய பல்வேறு திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், தமிழக அரசு கோரியிருக்கிற நிதிகள், இவைகள் குறித்தெல்லாம் வரும் என ஒரு பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை.
குறிப்பாக இயற்கை பேரிடர் பாதிப்பால் ஏற்பட்டிருக்கிற அந்த பாதிப்பு பேரிடர் நிதியிலிருந்து நிதி வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வருகிறோம். ஏன்னா தமிழ்நாடு தொடர்ந்து இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது, ஆண்டுதோறும் பாதிக்கப்படுகிறது. அதனால் எந்த விதமான ஒன்றிய அரசு நிதி வழங்கவில்லை. அறிவித்திருப்பது மிக மிக கவலைக்கும் கண்டனத்திற்கும் உரியதாகும். மொத்தத்தில் இந்த பட்ஜெட், இந்த நிதிநிலை அறிக்கை என்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தரக்கூடிய நிதிநிலை அறிக்கையாகும்.